Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை இளைஞர் Jallikattu பெறை மாநில நிறுவன தலைவர் G R Karthikkannan K Pudur Saravanan சார்பாக மதுரை மாவட்டம் பனையூர் பூசாரி மேயர் முத்தவரது தமிழ் காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம்
மணி அஞ்சி தோசை கருப்பன் துணையோடு K V K நண்பர்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு நல்ல ஜோர கைதட்டுகள் சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்ட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இருந்து வர பேலன்ஸ் எதுவுமே அறிவிக்க மாட்டேன்.
என்னவாப்பா ஜோர சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
ஜி ஆர் கார்த்திக் கண்ணன் துணையோடு கே புதூர் சரவணன் சார்பாக மதுரை மாவட்டம் பனையூர் பூசாரி மேயர் முத்து சார்பாக அவரது தமிழ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அக்காலை அடக்கிய வீரர்கள் இக்கால வீரர்கள் கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரன்
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு உரைப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வெள்ளாங்குளம் எஸ்பி கருப்பு அன்புக தம்பிகள் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும்
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை.
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஜி ஆர் கார்த்திக் கண்ணன் சார்பாக துணையோடு கே புதூர் சரவணன் சார்பாக மதுரை மாவட்டம் பனையூர் பூசாரி மேயர் முத்தவரது தமிழ் காளை.
அக்காலை எப்படி மடக்கிய தீர்வமான இக்கால வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான ஒன்பது வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம்
ஜி ஆர் கார்த்திக் கண்ணன் துணையோடு கே புதூர் சரவணன் சார்பாக மதுரை மாவட்டம் பனையூர் பூசாரி மேயர் முத்து அவரது தமிழ் காளை.
அக்காலை எப்படி மடக்கியே தீர்வமான இக்கால வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் பார்ப்போம். காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது. காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது. அழைப்பை ஏற்று வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற விடுதலை சிறுத்தையினுடைய மதுரை மாவட்ட நிர்வாகியும் சமூக ஆர்வலர் யா புதுப்பட்டி சிறுசுவை கனி அவர்களையா அவருடன் இணைந்து வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற வடமாடு பயிற்சி களம் நாவணிப்பட்டி வேட்டி அவர்களையும் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக நண்பர் வரவேற்கப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்தா
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். ஜி ஆர் கார்த்திக் கண்ணன் துணையோடு கே புதூர் சரவணன் சார்பாக மதுரை மாவட்டம் பனையூர் பூசாரி மேயர் முத்தவரது தமிழ் காலை. அந்த காலை
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு Jallikattu பேரவை மற்றும் ஒத்தக்கடை யா ஒத்தக்கடை கொடி புதுப்பட்டி யா புதுப்பட்டி வடமஞ்சி விரட்டினுடைய ஒரு ஒருங்கிணைப்பாளரும் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாவட்ட
இந்த வார்டிற்கு சிறப்பு பரிசாக
சிறுத்தை கனி சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடி. சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடிகள், கைதட்டுகள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா? பரிசாக மாவீரன் பிரசாத் நினைவாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா, கட்டுடல் வேணியா,
ஒன்பது வீரர்களா? கருமை நிற நாயகனா? ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா? இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரையின் அடையாளம்
மதுரை மாவட்டம் பனையூர் மாடுபிடி வீரர் ரஜினி சார்பாக நூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக மதுரையின் அடையாளம் சி எம் காமேஷ் சார்பாக மயில்ராயங்கோட்டை நாடு நடுவிப்பட்டி சங்கரலிங்கம் அவர்கள் அரசன் காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக நேரங்கள் நெருங்கி விட்டன. ஏ ஐயன்படை வீரர்கள், ஐயன்படை வீரர்கள் ஆயத்தப்படுத்திங்க. அடுத்த சுற்று ஐயன்படை வீரர்கள் ஆயத்தப்படுத்திங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது. காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது. பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையா காலையர்களா? இன்றைய வீரம் நாளைய வரலாறு. வரலாற்றை பதிக்க போவது காளையா இல்லை காளையர்களா என பொறு. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட, வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட, காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. இன்றைய வீரம் நாளைய வரலாறு. வரலாற்றை பதிக்க போவது காளையா இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார். இருவிழி ஆட்டமா பலவிழி நோட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா அதை வம்புக்கிழுக்க துடிக்கின்ற வீரர்களா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா. ஏகாதிரா போட்டினா இல்லையா போட்டு காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட, வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட, காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சி ஆர் கார்த்திக் அண்ணன் துணையோடு கே புதூர் சரவணன் சார்பாக மதுரை மாவட்டம் பனையூர் பூசாரி மேயர் முத்து அவரது தமிழ் காலை. அந்த காலை அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் மணியாச்சி தோசை கருப்பன் துணையோடு கேவி கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை அடையாளம் ஜி எம் காமை சார்பாக மயிலாயங்கோட்டை நாடு நடுவிப்பட்டி சங்கரலிங்கம் அவரது அரசன் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக ஜி ஆர் கார்த்திக் சுந்தரம் ஐயன் துணையோடு ஏ கே ஐயன் படை வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், ஜோர கை தட்டுங்கள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
பனியாஞ்சி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? பனையூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
எங்க எல்லாம் அமைதியா இருக்க. ஜோர சீட்டியை கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, அச்சுடல் மேனியா, ஐயன் வளர்த்த ஒற்றை காளையா,
ஐயா தந்த ஒன்பது வீரமா.
பனையூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? மண்ணியாஞ்சி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி ஐந்து நிமிடம்.
அப்போ எவ்வளவுங்க எம்டி மட்டும் மட்டும் முட்டிடாதீங்க, முன்னா உட்காந்துடாதீங்க, மாட்டோட அடையாளத்தை பிடிச்சிடாதீங்க, வட கவுத்த பிடிச்சிடாதீங்க. விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுங்க. வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சு வருட நிகழ்ச்சி. சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். இன்றைய வீரம்
நாளைய வரலாறு
வரலாறு படைக்கப் போவது ஒற்றை காளையா?
ஒன்பது வீரர்களா என்ன பொறுத்திருந்து பார்ப்பார். சீட்டி அடி கை வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
தட்டுக்கு தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு களம் வந்து இருக்கின்ற காலை
ஜி ஆர் கார்த்திக் கண்ணன் துணையோடு கே புதூர் சரவணன் சார்பாக மதுரை மாவட்டம் பனையூர் பூசாரி மேயர் முத்து அவரது தமிழ் காலை.
அந்த காளையை எப்படியும் கட்டி தழுவோம் என ஒரே நோக்கத்தோடு
மணியாண்டி தோசை கருப்பன் துணையோடு கேவிக்கு நண்பர்கள் துடிப்புடன் கடைசி நான்கு நிமிடம், கடைசி நான்கு நிமிடங்கள். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
அடுத்த சுற்று நடுவிப்பட்டி சங்கரலிங்கம் அவர்கள் அரசன் காலை வாடிவாசல் வந்துருங்க. ஏ கே ஐயன் படை வீரர்கள் வாடிவாசல் வந்துருங்க. டைம் இல்ல, டைம் இல்ல, அறிவிச்ச உடனே வாடிவாசல் வந்துருங்க. எங்க தூர சிடியில கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்கள், அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருணீர நாயகனா?
மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா? வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளரே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம்.
கடைசி மூன்றே நிமிடம்.
பனையூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, மணியாஞ்சி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? எங்க போட்டினதிலே அவனே காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
தற்சமயத்திலே நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு ஜி ஆர் கார்த்திக் கண்ணன் துணையோடு கே புதூர் சரவணன் சார்பாக காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா? மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். ஒருவருக்கொருவர் சலித்தவர்கள். சிறப்பாக விளையாடி இறுதி நேரத்தில் வெற்றி வாய்ப்பை. அதற்கு அடுத்தபடியாக பதினோராவது சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் கடச்சனேந்தல் ஐயனார் சாமி துணையோடு கடச்சனேந்தல் ஆனந்த் அவரது அடைக்கலம் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வீரமரணம் அடைந்த பாலமேடு மாவீரன் அரவிந்த் விசுவாசிகள் Alangai Susi brothers R K Prabhu அன்பு தம்பிகள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
காமே சார்பாக மயில்ராயன் கோட்டை நாடு நடுவிப்பட்டி சங்கர லிங்கம் அவரது அரசன் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக ஜி ஆர் கார்த்திக் சுந்தரம் கருப்பன் கருப்பன் ஐயன் துணையோடு ஏ கே ஐயன் படைக்குழு வீரர்கள்.